ஒரு தடவை இளைய திலகம் பிரபு சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தார். அவர் பேசிட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தார். ஒரு தடவை ஒரு படத்துடைய பூஜைக்கு போயிருந்தோம், நானும் அப்பாவும், அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் போயிருந்தப்போ அப்போ வந்து சரி பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும்னு சொல்லி அங்கே இருக்கிற ரெக்கார்டிங் தேட்டரில் உட்கார வச்சுருந்தாங்க. உட்கார வச்சோன்னே அப்படியே உட்காந்து அப்பா பேசிகிட்டு இருக்கும்போது நேற்று என்ன ரெக்கார்டிங் ஆச்சு, என்ன பா பாட்டு ரெக்கார்டிங் ஆச்சு, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ இது மாதிரி எம்ஜிஆருக்காக ஒரு பாட்டு வந்து நேற்று ரெக்கார்டிங் ஆச்சுங்க ஐயா, கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த டேப்பில் ஓட வச்சு கேட்க வச்சாங்க. அதை பிரபு தான் போட்டு விட்டார். போட்ட உடனே அப்படியே கண்ண முடின்னு அப்படி கேட்டவர் வந்து ஃபுல்லாக கேட்டு முடிச்சுட்டு திரும்ப ஒரு முறை போடுறா அப்படின்னாராம். வந்து திரும்ப ஒரு முறை போட்ட உடனே அது ஓட ஆரம்பிச்சு ஓட ஆரம்பித்த உடனே மறுபடியும் அப்படியே இதுவாக கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி யோசனையில் இருந்தவர் மறுபடியும் ஒரு முறை போடு அப்படின்னாராம். வந்து இவருக்கு பிரபுக்கு ஒன்றும் இல்லையா, அங்கே ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்குள்ள இருந்தவங்களாம் கூட ஒன்றும் புரியலையா. வந்து என்ன எதுவுமே பதில் சொல்லலையா அவர் பட் அவர் பாட்டு கண்ண முடின்னு இதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட அந்த பாட்டை வந்து பத்து முறை போட்டு கேட்டிருக்காரு. வந்து பத்து முறைக்கு அப்புறம் பூஜை ஆரம்பிக்கலையானா பூஜையை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து இந்த பாட்டிலேயே ரொம்ப இதுவாகிட்டு இருக்கிறாரு சிவாஜி சார். ஒரு கட்டத்தில் அப்புறம் பிரபு நிறுத்தி பத்து முறை கேட்டிங்களாப்பா அப்படின்னு இந்த பாட்டை பாடினது யார் அப்படின்னு அப்படின்னு பக்கத்தில் இருந்து கேட்டோடனே, சார் எஸ்பி பாலசுப்ரமணியன்ற ஒரு புது பையன் பாடியிருக்காப்புல அப்படின்னு அப்படியே கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு என்ன படம் அப்படின்னாரு. வந்து இது மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிச்சிருக்கிற அடிமை பெண் படத்திற்காக ஆயிரம் நிலவேவா பாட்டு, எவர்கிரீன் சாங். இந்த பாட்டு தான் சுட சுட ரெக்கார்டிங் ஆகி எம்ஜிஆரே கேட்டிருப்பாரோ இல்லையோ, ஆனால் வந்து எங்கள் தந்தை சிவாஜி கணேசன் கேட்டு அதை திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பித்தார். வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டு பிரபு கிட்ட சொன்னாராம் வந்து, பிரபு இந்த குரல் வந்து வசீகரமான குரல், இவன் பாரியா பெரிய ஆளாக வருவான், நீ உடனே விச்சுக்கு தகவல் சொல்லு, நம்ம படத்தினுடைய அடுத்த படத்துக்கு இந்த பாடகர் தான் பாடணும், இவன் தான் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து விச்சுனா விஸ்வநாதன், எம்எஸ் விஸ்வநாதன். அப்புறம் உடனே தகவல் சொல்லிட்டு அடுத்த படத்துக்கு வந்து எஸ்பிபி வந்து பாடினதுன்னா சுமதி என் சுந்தரி படத்தில் வர புட்டு வைத்த முகமோ அப்படின்ற பாட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டு வந்து அதுவும் எவர் கிரீன். இங்கே பாருங்கள், அடிமை பெண் படம் எம்ஜிஆர் நடித்தது. அந்த பாட்டை வந்து ஒரு ஒரு அது கேட்காம கூட போயிருக்கலாம், வந்து போடுங்க கேட்கலான்னு சொல்லி அந்த குரல் ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு கணிச்சிருக்காரு பாருங்க. அதுதான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஜண்ட் எப்பவுமே லெஜண்ட் தான். சிவாஜி கணேசன் வந்து அது ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது அந்த குரல், அந்த குரலில் ஏதோ ஒரு வசீகரம் இருக்குது, அந்த குரலில் ஏதோ ஒரு காந்தம் இருக்குது அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டு இமீடியட்டாக எம்எஸ் விஸ்வநாதனுக்கு சொல்ல தகவல் சொல்லி என் படத்துக்கு வந்து அந்த பையன்தான் பாடணும் அப்படின்னு. இன்னைக்கு என்னென்னா மாபெரும் கலைஞன் மறைஞ்ச பாடகர் என்ன அவரை வந்து லெஜண்டு தான் சொல்லணும். எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்களுடைய பிறந்த நாள்.
அவர் நம்ம விட்டு போயிட்டாரு, இங்கே தமிழ் சினிமாவில் இல்லை அப்படின்ற ஒரு இதுவே பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியாக இருக்குது வந்து. அந்த நேரத்தில் எவ்வளோ பிரார்த்தனைகள், எவ்வளோ வேண்டுதல்கள், எப்படியாவது மீண்டு வந்தாகணும் அப்படின்னு. ஏன்னா அவர் ஒரு நல்ல பாடகரை தாண்டி மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதர் அப்படின்ட்டு மிக முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப பொறுமைசாலி. நான் ஒரு ரெண்டு தடவை அவர் வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம் வந்து. இன்டர்வியூ பண்ணப்போ, சார் கேள்வியெல்லாம் முன்கூட்டியே அனுப்பட்டுமான்னு நான் கரெக்டாக ஞாபகம் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் காம்தார் நகர் அவங்க வீட்டில். ஏன் கேள்வி நீங்கள் முன்கூட்டி அனுப்பினா அவ்வளோ அவ்வளோ கேள்வி வந்து பயங்கரமாக இருக்குமா, அதுக்கு அதாவது வந்து ஏதாவது ஆபாசமான கேள்விகளாக இருக்குமான்னு கிண்டல் கேட்குறாரு வந்து. நீங்கள் வாங்க தம்பி, ஆன் the ஸ்பாட்டில் கேளுங்க, நான் ஆன் the ஸ்பாட்டில் பதில் சொல்கிறேன்னு உட்காந்து அவ்வளோ கேஷுவலாக ஆன் the ஸ்பாட்டில் பேச அப்படி கேட்டதை வந்து ரொம்ப கேஷுவலாக அவர் சொன்ன அந்த பதில் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அவருடைய அந்த வீட்டில் ஒரு ஒரு இது முற்றம் மாதிரி இருந்தது. அதனுடைய படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு டேப் தான் எடுத்து போயிருந்தேன். அவர் பேசி அந்த கேசட் தீர்ந்து போச்சு, மாற்று கேசட் இல்லை, உள்ளேருந்து எடுத்துருவாங்கன்னு சொல்லி ஒரு பத்து கேசட் எடுத்து அந்த கையில் கொடுத்துட்டாரு வந்து. மீதியெல்லாம் கூட எடுத்து போங்கன்னு வச்சுன்னு இது பண்ணுங்க அப்படின்னு. அப்போ சின்ன டேப்பில் தான் பதிவு பண்ண முடியும். அப்போ என்னென்னா, எந்த கேள்விக்கும் வந்து ஒரு முகம் சுளிக்காமல், அதுக்காக வந்து டென்ஷன் ஆகாமல், ரொம்ப கூலாக ஒரு கூல் பர்சனாக அவர் வந்து இது பண்ணுது. ஒரே ஒரு இது மட்டும் என்ன சொன்னார்னா, இந்த இந்த பேட்டி பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி, ஒரு பெரிய வார பத்திரிகை பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை என்கிட்ட காட்ட முடியுமா அப்படின்னாரு. அவங்க அனுமதிச்சா காட்டுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய கரெக்ஷன்லாம் நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல அப்படின்னு. ஆனால் பேட்டி வந்த பிறகு அப்படி என்ன பாராட்டினார் வந்து, பெரிய அளவில் பாராட்டினார். ஒரு ரெண்டு சந்திப்பு தான். அதன் பிறகு பிஆர்ஓ நிகில் முருகன் அவர் சம்மந்தப்பட்ட விழாக்கள்லாம் போய் மீட் பண்ணுறதுலாம் உண்டு வந்து. குறிப்பாக என்னென்னா, SPB அவரும் நெல்லூரை சேர்ந்தவர். அவர் அது வந்து ஒரு இசை குடும்பத்திலேருந்து வந்தவர். அவங்க ஃபேமிலியில் என்னென்னா, அவர் வந்து என்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை வந்து, அவர் எப்படியாவது என்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு. இவருக்கு வந்து பாடகர் ஆகணும்னு ஆசை. சென்னைக்கு வந்து என்ஜினியரிங் படித்து அதன் பிறகு பாடகராகி, பாடகருக்கு வந்து அவருக்கு ஒன்றும் வாய்ப்பு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல. இப்போ மாதிரிலாம் கிடையாது சினிமா. அப்போ சைக்கிள் எடுத்துன்னு ஸ்டுடியோ ஸ்டுடியோ சுற்றி இருக்கிறார் வந்து. எஸ் ஜானகி அவர்கள் தான், எஸ் ஜானகி அம்மா தான் வந்து இவருக்கு வந்து வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்த ஒரு நபர் வந்து அந்த வாய்ப்பு வந்த பிறகும் கூட சரி, வாய்ப்பு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைட் மியூசிக் ஒன்று நடத்திட்டு இருந்தார். அந்த லைட் மியூசிக்கில் தான் வாசித்தவர்கள் இளையராஜா, கங்கை அமரன், அவருடைய சகோதரர் பாஸ்கரன். நான் ஒரு தடவை கங்கை அமரன் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, வைசாக் பக்கத்துலேயே எங்கேயோ போயிட்டு ஒரு கச்சேரி புக் பண்ணிட்டாரு. ஏதோ கச்சேரி நம்ம போனால் காசு கிடைக்குன்ட்டு SPB புக் பண்ணியாச்சு. நாங்கள் எல்லாம் கச்சேரி முடிச்சுட்டு கடைசி ட்ரெயினை தான், கடைசி ட்ரெயின் இதுதான் வந்து அன்ரிசர்வ் டிக்கெட் தான் எடுத்துட்டோம். எடுத்துட்டு எப்படியாவது ஏதாவது ஒரு பொட்டியில் ஏறணும்னு ஏறியாச்சு. ஏறின பிறகு தான் தெரியுது அந்த பொட்டி வந்து இந்த இது அந்த பொருள்லாம் ஏற்றி போவாங்கல்ல அந்த இது, அதில் பார்த்தீங்கன்னா பொருளுக்கு பதில் வெறும் ஆடு கட்டி வச்சிருக்குதான். மேன ஆடு, ஆடு புழுக்க போடுதான், உச்சா போதான். அதுலேயே வந்து இளையராஜாவும் பாஸ்கரும் இவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு நின்றுக்கிட்டு என்னையாவது ஒரு வாழ்க்கைன்னு. அதுவும் பாருங்கள், வைசாக்கில் இருந்து சென்னை வரைக்கும் அப்போல்லாம் ட்ரெயின் எவ்வளோ வேகத்தில் போகும்னு தெரியாது வந்து ஒவ்வொரு ஸ்டேஷனாக இறங்கி இறங்கி மூச்சு வாங்கிட்டு மறுபடியும் ஏறுவாங்களாம் வந்து. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அது எஸ்பிபிக்கும் ஒரு காரணம். அது எஸ்பிபியும் இளையராஜாவும் ஒரு பெரும் நட்பாக இருந்தவர்கள், வாடா போடா நண்பர்கள் தான். நிறைய நம்ம இன்றைக்கி இருக்கிற அந்த காணொலியெல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம் வந்து ரொம்ப கேஷுவலாக வாடா போடுவாங்க. வழக்கம் போல் முணுக்குன்னு ஒரு கோபம் வரக்கூடியது தான் இளையராஜா. யார் கூட ஒரு சண்டை போடாத ஆள் வந்து அப்படி ஒரு மனஸ்தாபமாக எஸ்பி கிட்டே சண்டை போட்டார். அது எஸ்பிபி சண்டை போடுற ஆளே கிடையாது, ஏதோ ஒரு மனஸ்தாபம் இதுவாகிட்டார். அதற்கு மாற்றாகத்தான் எஸ்பிபி குரல் உள்ள மனோவை வந்து இளையராஜா கொண்டு வந்ததாக இண்டஸ்ட்ரியில் ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் ஆயிரம் தான் மனோ வந்தாலும் எஸ்பி எஸ்பி பாலசுப்ரமணியம் அடிக்கவே முடியாது. அவர் உண்மையிலே வந்து அந்த வசீகர குரல்னு வாங்கல, அது அதை தாண்டி ஒரு அற்புதமான கலைஞருங்க வந்து ஒரு மனசு நோகிற மாதிரி கூட எதுவும் பேச மாட்டார், மனசு நோகிற மாதிரி கூட சொல்ல மாட்டார். சாலிகிராமம் நம்ம பரணி ஸ்டுடியோவுக்கு தாண்டி கோதண்டபாணி ரெக்கார்டிங் ஸ்டுடியோ இருந்தது வந்து பெரிய ஃபேமஸான ரெக்கார்டிங் ஸ்டுடியோ. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சென்னை டுவெண்ட்டி எயிட்டு படத்தினுடைய முதல் ப்ரெஸ் மீட்டு யார், எஸ்பிபி சரண் வந்து அவர் தான் ப்ரொடியூசர், அங்கே தான் வைக்கிறார். ஏன்னா அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்குள்ளே போகணும்னு ஆசை போனது கிடையாது. பார்த்தா அவ்வளோ பெரிய ரெக்கார்டிங் ஸ்டுடியோ வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஃபைனான்சியல் ப்ராப்ளம் ஏற்பட்டு அந்த ஸ்டுடியோ கூட விற்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பாக இருக்குது வந்து இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் வந்து சில விஷயங்களில் வந்து ரொம்ப பின்தங்கி வந்தவர் தான். ஆனால் எங்கேயும் தன்னுடைய சோகத்தையும் தன்னுடைய வலியும் வெளியே காட்டாத ஒரு நபர் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம். குறிப்பாக ரஜினிகாந்த் வந்து அவருடைய படத்துக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மியூசிக் டைரக்டர் யாராக இருந்தாலும் சரி, இந்த பாட்டை என்னுடைய ஓப்பனிங் சாங்கை எஸ்பிபி பாடுறாரா இல்லையா அப்படின்னு தான் முதல்ல கேட்பாராம் வந்து எஸ்பிபி பாடணும்னு. அது மாதிரி தான் எஸ்பிபி பாடினா ரஜினிக்கு அந்த படம் வந்து இட்டு, அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் இட்டு. வந்தேண்டா பால்காரனும் சரி, ஒருவன் ஒருவன் முதலாளி, நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து. அப்படி ஒரு சென்டிமெண்ட். அதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணாத்த கடைசி படம், எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடின கடைசி படம், ரஜினி உருக்கமாக ஒரு பதிவு போட்டிருந்தார். நாற்பத்தஞ்சு வருடங்களாக என்னுடைய குரலாக ஒலித்தவர் தான் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம், என்னுடைய குரலாக ஒலித்தவர். அதெல்லாம் தாண்டி அவர் அற்புதமான ஒரு மனிதர் வந்து என்னுடைய வெற்றியில் அவருடைய பங்கு அதிகம். ஏன்னா அந்த ஓப்பனிங் சாங் வந்து அப்படி பாடின உடனே அந்த எஸ்பிபி வாய்ஸில் அப்படி வந்து தேட்டரில் தெரிக்கும் வந்து. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாட்டு பாருங்க வந்து எவர்கிரீனாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் தான். அப்படி என்னுடைய குரலாக இருந்த அவருடைய அந்த மரணம் வந்து என்னால் வந்து ஜீரணிக்கவே முடியல, அந்த கடைசி படம் என் படமாகவே அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிலாம் ஒரு பதிவு போட்டிருந்தார். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கமலஹாசனுக்கும் எஸ்பிபிக்கும் ஒரு நல்ல ஒரு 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 நட்பு உண்டு. அந்த நட்பு எப்படியாப்பட்ட நட்பு அப்படின்னா, கமலஹாசன் வந்து தெலுங்கில் நடித்த படங்களுக்கு பெரும்பான்மையான படங்களுக்கு எஸ்பிபி தான் வந்து குரல் கொடுத்தவர். இங்கே வந்து சிப்பிக்குள் முத்தாகட்டும், இந்திரன் சந்திரன், இந்திரடு சந்திரடு, இல்லை என்னன்னா எஸ்பிபி பயங்கர பீக்கில் இருக்கார். அப்போ வந்து அவர் டப்பிங் கொடுக்கறதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. ஒரு நாளைக்கு ஆறு ஏழு பாட்டு ரெக்கார்டிங், நிற்கிறதுக்கு நேரம் இல்லை, பல மொழிகளில் பாடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கமல் மேல் வைத்த அந்த அந்த அபிமானியம், கமல் மேல் வைத்திருந்த அந்த நம் அந்த ஒரு நட்பு, ஆகச்சிறந்த கலைஞன் கமல் வந்து அதை வந்து ரொம்ப பாராட்டுவார். வந்து ஒரு ஒரு தமிழ் சினிமா கிடைத்த ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி இந்திரன் சந்திரன், அந்த இந்திரன் இந்திரடு சந்திரடு, அதில் என்னன்னா அதில் ஒரு கேரக்டர் வந்து மேயர் கேரக்டர் கமல் பண்ணியிருப்பார். அந்த வயிறெல்லாம் பெருசாக வச்சுக்கிட்டு பல்லெல்லாம் இது வந்து குரலை ஒரு மாதிரி மாற்றி என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு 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 பேஸ் வாய்ஸில் அழுத்தி கொடுக்குற மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர். இன்னொரு கேரக்டர் சாதாரணமாக கேரக்டர் வந்து நம்ம நம்ம இதுவில் இந்தியன் படத்தில் வர, பழைய இந்தியன் படத்தில் வர அந்த இந்த பையன் கமலஹாசன் மாதிரி இருப்பார். இப்போ இந்த பேஸ் வாய்ஸில் ஒரு மாதிரி குரலை கம்மி பேசுகிற டப்பிங் பேசி பேசி பேசின்னு ஆயிடுச்சு. எஸ்பிபிக்கு குரல் போயிடுச்சு. குரல் வந்து இதுவாகி போச்சு. கிட்டத்தட்ட அந்த திரும்ப அந்த பழைய குரல் வரத்துக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஆயிருக்குது. பதினஞ்சு நாளில் படம் அவ்வளோ பாட்டு வந்து ரெக்கார்டிங்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. வெவ்வேறு பாடல்களுக்கெல்லாம் பிரித்து போயிட்டு இருக்காங்க. சில பேர் எஸ்பிபி தான் பாடணும்னு சொல்லும் பொழுது கமலஹாசன் அந்த பதினஞ்சு நாளைக்கு என்ன அவருக்கான பாட்டு வந்திருக்குமோ அதற்கான ஒரு தொகையை வந்து எடுத்து போயிட்டு எஸ்பிபி கிட்ட கொடுக்குறாராம். அவர் திரும்ப கையில் கொடுத்துட்டு இது மாதிரிலாம் கொண்டு வரதா இருந்தால் இனிமேல் இங்கே கமல் நீங்கள் வர வேணாம், கிளம்புங்க, நட்பு வேற இது வேற, என்ன இதெல்லாம் வந்து உங்கள் உங்கள் ப உங்கள் படத்துக்கு டப்பிங் பேசினேன், அது எதிர்பாராத விதமாக நடந்து போச்சு. ஆனால் அந்த டப்பிங் பேசுனதுக்கு அவ்வளோ பெரிய பேர் கிடச்சிருக்கு எனக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கமல் வாய்ஸ் மாதிரியே இருக்கும், அது நீங்கள் எஸ்பிபின்னே கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அந்த காசை எடுத்து போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து கமல் இன்னைக்கு வரைக்கும் சொல்லி அதை வந்து பெருமையாக சொல்லுவார். எனக்கு வந்து ஒரு சென்னையில் வந்து என் என்னுடைய அண்ணன்கள் சாருகாசன் சந்திரகாசனை தாண்டி இன்னொரு அண்ணன் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம், அப்படி ஒரு அண்ணனாக தான் என்னை வந்து நான் வந்து அவரை பார்த்தேன் அப்படின்னு. இன்னொரு குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, எஸ்பிபி, இளையராஜா, கங்கை அமரன் இவங்கெல்லாம் வந்து ஒன்றா இருக்கும்போது அங்கே பாரதி ராஜா வந்து வந்து பார்த்துட்டு போவார். எல்லாம் அவங்க வந்து வந்தவங்க தானே. அப்போ வந்து இளையராஜா கங்கை அமரன்லாம் சொல்லுவாராம், எஸ்பி பாலசுப்ரமணியங்கள்லாம் கச்சேரி கூப்பிடலன்னா இந்த ஒரு வேளை கஞ்சி கூட எங்களுக்கு வழி இல்லை. அப்போ போராடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்து அவரெல்லாம் பேசியிருந்து போன பிறகு முதல் மரியாதை கதை எழுதும் போது அவர் கதை அவர் ஆர் செல்வராஜ் தான் கதை எழுதிட்டார். அந்த கதைக்கு யார் கேரக்டர்னு முதல்ல இது பண்ணது வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம். ஏன்னா அவரை மனசில் வச்சு தான் இது பண்ணி அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, இப்போ எனக்கு நடிப்புலாம் வராது பாரதி, என்னை விட்டுருன்றாராம். இல்லை இல்லை நீங்கள் தான் நடிக்கணும், உங்களை வச்சு தான் எழுதுனது நான் அப்படின்னு. சரி எவ்வளோ நாள் கால்ஷீட்? நாற்பது நாள் ஏக்தம் ஒரே இதுவாக கொடுங்க அப்படின்னு.
சாமி என்னை விட்டுரு, நாற்பது நாள் ஒரே ஷெட்யூல் கொடுத்தேன்னா என்னை வந்து அந்த பாடகராக மறந்துடுவாங்க, அவ்வளோ பேர் வந்து கமிட்டில் இருக்க கமிட்மெண்ட்டில் இருக்காங்க, அவ்வளோ பாட்டு பாட வேண்டியது. நான் not only Tamil மட்டும் கிடையாது, தெலுங்கு, கன்னடம், மராத்தி, போஜ்பூரி இங்கெல்லாம் பாட வேண்டியதாக இருக்குது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்ன பிறகு தான் அவர் சிவாஜி மனசில் கொண்டு வந்தது. அப்புறம் படம் பார்த்த பிறகு, முதல் மரியாதை பார்த்த பிறகு, ஒரு நல்ல நடிகனை நானே இழக்க வச்சுட்டேன் இல்லை அப்படின்னு சொன்னாராம். அந்த அது கிண்டலுக்கு சொன்னாரா சீரியஸாக சொன்னாரான்னு தெரியல. வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் பாரதி அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு, ஆனால் ஒரு நல்ல நடிகன் தமிழ் சினிமாவுக்கு நான் கிடச்சிருப்பேன் அப்படின்னு. அதை தாண்டி சிவாஜி அண்ணன் கலக்கிட்டாரு, அவரை மிஞ்சிலாம் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் இந்த கேரக்டரில் அந்த அந்த கேரக்டராக என்னை வந்து பாரதி ராஜா வேலை வாங்கி என்னை கொண்டு வந்துட்டு இருப்பாரு. பட்டு யாருக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைச்சே தீரும்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு போனது அவர் மனசில் கூட இருந்திருக்கும். ஏன்னா முதல் மரியாதையுடைய வெற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியும், வந்து ஒரு சூப்பர் டூப்பர் வெற்றி. அப்படி வந்து அதாவது சொல்லுவாங்க, உலகத்தில் எல்லாருக்கும் நல்லவனாக ஒருத்தரால் இருக்க முடியாது அப்படின்னு. அது கடவுளே கூட இருக்க முடியாது, வந்து கடவுளை கூட கண்ணாமண்ணா திட்டுவாங்க அப்படின்னு. அப்படி ஒரு இண்டஸ்ட்ரியிலையும் வெளி வெளியேவும் எல்லாருக்கும் நல்ல நல்லவராக இருந்தவர் தான் எஸ்பி பாலசுப்ரமணியம். அவருக்கு இந்த இது அவருடைய பிறந்த நாள் வேறு இன்னைக்கு. குறிப்பாக என்னென்னா, அவர் இருந்த அந்த வீடு, அந்த காம்தார் நகர் நுங்கம்பாக்கம் இளையராஜா ஸ்டுடியோவுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற தெரு, அதுக்கு தான் சமீபத்தில் தமிழக முதல்வர் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் சாலை அப்படின்னு அந்த சாலையை கூட உதயநிதி வந்து திறந்து வச்சிருந்தார். ஏன்னா இந்த மாதிரி ஆகச்சிறந்த கலைஞர்களை நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது, அவங்கள எப்போவுமே மறக்கக்கூடாது. அவங்கள ஏதாவது ஒரு விதத்தில் நாம் வந்து அவங்களுடைய இதுவை பதிவு செய்துக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு பதிவாக தான் இந்த பதிவு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.